இப்ப நம்ம விளக்கு ஏத்தி வச்சிருக்கோம். அந்த விளக்குலயே ஊதுபத்தி ஏத்தலாமா? இல்ல தனியா தீப்பெட்டி வச்சு தான் ஊதுபத்தி ஏத்தணுமா?
இல்லை, இது ஒரு ரொம்ப நல்ல கேள்வின்னு சொல்லலாம். இதை நிறைய பேர் இது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. விளக்கு ஏற்றிட்டோம் அப்படின்னாலுமே அந்த அந்த அக்னி இருக்கு இல்லையா, அந்த அக்னி சுவாமிக்கு சமர்ப்பணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுலேயே ஊதுபத்தியை பிடிச்சி எடுத்துன்னு வந்து வைக்கக்கூடாது. ஊதுபத்திக்கு வேற அக்னி தான் பயன்படுத்தணும். விளக்கு ஏற்றிட்டா அவ்வளோதான். அதனால இது ஒரு அருமையான கேள்வி, எல்லாருக்குமே வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். விளக்கு ஏற்றிட்டீங்கன்னா அந்த அக்னி முழுக்க முழுக்க இறைவனுக்கு சமர்ப்பணம் ஆயிடுது. அதுல இன்னொன்று பற்ற வச்சு கொண்டு வந்து வைக்கிறதோ, இல்லை அதுல வந்து இன்னொன்று விளக்கை எடுத்துன்னு போய் வைக்கிறதோ, இல்லை இதுல நெருப்பு பிடிச்சி அந்த குச்சி என்ன பண்ணிடுவாங்க, அணைஞ்சு போயிடுவாங்கல்ல, அதுலேயே குச்சை பிடிச்சி எடுத்துன்னு போவாங்க.
ஏத்துறதோ? அதுலயே ம்.
அப்படி பண்ணக்கூடாது. அது அதுக்கு தனியாக பண்ணிக்கணும்.
ம்.
இன்னொரு விளக்குக்குன்னா இன்னொரு விளக்கு அக்னி. இப்போ அதில் மிச்சம் பண்ணி நம்ம என்ன வாழ்ந்துட போகிறோம்? தீப்பெட்டியில் மிச்சம் பண்ணி வாழ்ந்துட முடியாது எதையும். இதுக்கு வந்து தனியாக தான் பண்ணணும், தனி பண்ணணும்.
தனியா தான் பண்ணணும்.
சில பேர் இந்த கர்ப்பூர ஆரத்தியை கூட வந்து சுவாமி விளக்குல இருந்து பிடிப்பாங்க, கற்பூரத்துக்கு
ஆமா, ஆமா. கற்பூரத்த டைரக்ட்டா விளக்குல ஏத்தி தட்டுல வச்சுருவாங்க.
தட்டில் வச்சு பண்ணுவாங்க. அது வந்து வீட்டுங்களில் பண்ணுவாங்க. அது வந்து யாகம் பூஜையில எல்லாம் பண்றது உண்டு.
ம், ம்.
ஏன்னா யாக பூஜையில வந்து பிரதானம் அப்படின்னு பார்த்தா வேற தான் இருக்கும்.
ம்.
விளக்கு அங்கே வச்சிருப்போம்.
ம், ம்.
வீட்டில் பிரதானமே விளக்கு தான்.
விளக்கு தான். ம்.
அப்படின்னும் போது அதுல இருந்து பண்ணக்கூடாது.
ம்.
ஆமா, இல்லைன்னா அதுக்கு மந்திரம் இருக்கு. அப்படி நீங்க பண்றீங்கன்னா மந்திரம் சொல்லி செய்யணும். அந்த மந்திரம்லாம் யாரும் சொல்லி கரெக்டாக செய்ய முடியாது. அதை சொல்லி எதுக்கு பண்ணணும்? ஒரு குச்சை போட்டா போச்சு, சரியா போச்சு.
தனியாவே ஏத்தி.
ஆமா, ஒரு புதுசா ஒரு குச்சியிலேயே பண்ணிக்க வேண்டாம். ஆக ஒரு அக்னிலேருந்து இன்னொரு அக்னி எடுக்கக்கூடாது.